எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன்னால் பலமுறை சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. உன் வாழ்க்கையில் அவசர அவசரமாக உன்னை முடிவெடுக்கக்கூடிய நிலையில் சிலர் தள்ளுவார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் மீறி நீ அந்த இடத்தில் நிலையாக இருந்து சற்று கால அவகாசம் எடுத்துக்கொண்டு சரியா தவறா என்பதை அலசி ஆராய்ந்து நிதானமாக நீ எடுக்கும் முடிவுதான் உன் வாழ்விற்கு எப்பொழுதுமே நன்மையை ஏற்படுத்தும். உன் மனதிற்குள் இருக்கும் வலிகள், வேதனைகள் அதை போக்கிக் கொள்வதற்காக நீ சில இன்பங்களை நாடுகின்றாய். ஆனால் அவர்களோ மேலும் உனக்கு வலியை கொடுப்பவர்களாக இருப்பதால் சற்று பொறுமையாக நீ செயல்படுவது நல்லது என்று இந்த விநாயகன் இன்றைய தினத்தில் உனக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உன்னை ஆட்டி படைக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் நான் முடிவுக்கு கொண்டு வர விரும்புகின்றேன். அதற்கு நீ இறைவனுடைய அருகில் இருக்க வேண்டும். இறைவனுடைய கண் பார்வை உன் மீது எப்பொழுதுமே இருக்க வேண்டும். இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நன்மைகளையும் பெற வேண்டும். இது எல்லாம் என்னுடைய விருப்பம். அதற்கு இறைவனுடைய நினைவு உன்னுடைய நெஞ்சத்தில் எப்பொழுதும் நீங்கா வண்ணம் நீ இருக்குமாறு கவனித்துக்கொள். உன்னுடைய சூழ்நிலைகளை நீ மாற்ற விரும்புகின்றாய். உன்னுடைய வாழ்க்கை திசை திரும்ப வேண்டும். திடீரென நன்மைகள் கிடைத்து நம் வாழ்க்கை மாயாஜாலமாக மாறி பெரிய முன்னேற்றத்தை காண வேண்டும் என்று விரும்புகின்றாய். உன் ஆசை எதுவும் தவறு என்று நான் சொல்லவில்லை. அதை பெறுவதற்கான தகுதி, திறமை, மனதைரியம் எல்லாமே உன்னிடத்தில் இருக்கின்றது. ஆனால் பெறக்கூடிய விஷயங்கள் நீண்ட காலத்திற்கு நிலையான இன்பத்தை தர வேண்டுமானால் சற்று நீ பொறுமையாக இருந்து அதை பெற்றுக்கொள்வதுதான் சிறப்பானதாக இருக்கும். அந்த பொறுமை காக்கும் காலங்களில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உன் கவனத்திற்கு கொண்டு வரப்படும். எதற்காக இத்தனை நாள் நீ காத்திருந்தாய் என்று அப்பொழுது உனக்கு புரிய வரும். புரியாத விஷயங்கள் ஒரு சில உண்மைகளை வெளிப்படுத்தும் பொழுது நாம் காத்திருந்ததும் நன்மைக்குதான், இது இத்தனை காலம் நம்மை காத்திருக்க வைத்ததும் நன்மைக்குதான் என்கின்ற எண்ணம் தான் தோன்றுமே தவிர வேறு எதுவும் அந்த இடத்தில் தோன்றாது. உன் மனதின் ஆழத்தில் இருக்கும் வேதனைகளை சரியான நேரத்தில் தீர்த்து வைக்க அதிர்ஷ்ட நேரத்தை உன் வாழ்க்கையில் நான் ஆரம்பித்து வைப்பேன்.
இறைவனுடைய திருப்பாதங்களை பற்றி கொண்டு வாழ்க்கையை நடத்தும் உனக்கு வெற்றி நிச்சயம் என்பதை உறுதிப்படுத்துவேன். உன் பக்தியை நீ அதிக அளவு இறைவனின் மீது காட்டி வருவதை இந்த பிரபஞ்சமே கவனிக்கின்றது. உனக்கு துணையாக இந்த பிரபஞ்சத்தின் சக்தி எப்பொழுதுமே வந்து கொண்டிருக்கின்றது. எல்லா தேவதைகளும் உன்னை சூழ நின்று கொண்டிருப்பதை என் கண்களில் நான் இப்பொழுது பார்க்கின்றேன். அதனால்தான் ஒரு பாதுகாப்பான நிலையில் நீ இப்பொழுது இருக்கின்றாய். ஆனால் அந்த பாதுகாப்பை மீறி ஏதாவது ஒரு எதிர்மறையான விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நுழைய நேரிட்டால் அதற்கு நீ அனுமதி கொடுக்காமல் இருந்தால் அந்த எதிர்மறையான விஷயங்கள் எதுவும் பிரபஞ்சத்தை மீறி நடக்காது. ஆனால் ஒரு சில விஷயங்களை நீயே விரும்பினால், அந்த விருப்பத்தை நீ அடைய துடித்தால் அந்த எதிர்மறையான ச- விஷயங்களுக்கு சக்தி கிடைத்துவிடும் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். பிரபஞ்சம் தடுக்க நினைப்பதை நீ கிடைக்க வேண்டும் என்று நினைத்து ஆசைப்பட்டால் அது கிடைக்கும் நிலையும் ஏற்பட்டு அவதியும் ஏற்படக்கூடிய நிலையும் வரலாம். அதனால் முன்னெச்சரிக்கையாக இப்பொழுதே சொல்கின்றேன். எந்த ஒரு முடிவை நீ எடுப்பதற்கு முன்னாலும் ஒரு முறை பல முறை சிந்தித்து நீ செயல்பட வேண்டும். ஒரு முறை முடிவு எடுத்து விட்டால் அதன் பின்னால் பின்வாங்குவது என்பது சிக்கலாகிவிடும். உன் வாழ்விற்கு அது நெடுநாட்களுக்கு நன்மையை தரக்கூடியதா, நியாயமானதா, நேர்மையானதா, பிறர்களுக்கு ஏதாவது வழிகளை கொடுக்கக்கூடியதா, அது சட்டத்திற்கு உட்பட்டதா, மனசாட்சிக்கு தகுந்ததா, வாழ்க்கை முறைக்கு தகுதியானதா என்ற எல்லா கோணங்களிலும் நீ சிந்தித்துதான் ஒரு முடிவை எடுக்க வேண்டும். இப்பொழுது நான் கூறிய எல்லாவற்றிலும் அது அடங்கி இருக்கின்றது என்றால் அந்த முடிவு சரி. ஒரு விஷயத்திலாவது அது சரியில்லை என்று பட்டால் அந்த விஷயத்தை இப்பொழுதே நீ கைவிடுவது நல்லது என்று சொல்கின்றேன். நீ தொடங்கி இருந்தாலும் இந்த ஆரம்ப காலத்திலேயே அதை கைவிட்டால் பெரும் பிரச்சனையிலிருந்தும் சிக்கலிலிருந்தும் நீ தப்பித்து விடலாம். பல முறை உன்னுடைய வேண்டுதல்கள் என் செவிகளில் கேட்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு வேண்டுதலும் உனக்கு நன்மையையும் பிறருக்கு நன்மையையும் ஏற்படுத்தக்கூடியதாக தான் இருந்தது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் நீ வேண்டுதலாக வைத்திருப்பது அது உனக்கு கெடுதலையும் பிறருக்கும் கெடுதலையும் ஏற்படுத்தக்கூடியதாக தெரிகின்றது. அதில் நீ சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். இந்த விநாயகன் பல முறை உன்னை தேடி வந்து ஆசீர்வாதம் கொடுத்திருக்கின்றேன். இம்முறை சிறிது எச்சரிக்கையும் செய்கின்றேன். அதை சுதாரித்து நீ நடந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் வரும். எதிர்பார்க்காத மகிழ்ச்சி, எதிர்பார்க்காத இன்பம் எல்லாம் உன்னை தேடி வர வேண்டுமானால் இறைவனுடைய நம்பிக்கைக்கு நீ ஆளாக வேண்டும். உன் மனதின் தூய்மை, உன்னுடைய செயலில் இருக்கக்கூடிய அந்த வேகம் அனைத்துமே உன் வாழ்வின் முன்னேற்றத்திற்கு அடிப்படையானது.
ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அதை மறுமுறை மாற்றாத அளவிற்கு நீ அந்த முடிவை தெளிவானதாக உறுதியானதாக எடுக்க வேண்டும். உன்னிடம் உறுதி இல்லை என்றால், தெளிவு இல்லை என்றால் நீ எதை செய்தாலும் அது வீண்தான். தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் இதுதான் வேண்டும் என்கின்ற வைராகியம் இருந்தால் அதை பெறும் வரை எந்த ஒரு தடுமாற்றமும் உன்னில் இல்லாமல் இருந்தால் அது அந்த இலக்கை நிச்சயம் அடைந்தே தீரும். போராட்ட காலங்கள் உன் வாழ்க்கையில் இத்தனை நாள் நீ சந்தித்தது. இப்பொழுது இந்த போராட்டங்கள் முடிவுற்று துன்பங்கள் எல்லாம் சோர்ந்து போய் உன் காலடியில் விழக்கூடிய நேரம், அதிர்ஷ்ட நேரம் இது. சற்று நேரத்திலேயே உன்னுடைய முகம் மலரக்கூடிய அளவிற்கு பல நல்ல விஷயங்களை நீ எதிர்பார்க்கலாம். மனம் ஏங்கிய நற்செய்தி இப்பொழுது உனக்கு கிடைக்கப் போகின்றது. நான் கொடுக்கும் பரிசு இது, அற்புத பரிசு, ஆனந்த பரிசு. எத்தனையோ விஷயங்களில் நீ என்னிடம் கேட்டும் நடக்காத சில காரியங்கள் எல்லாம் மீண்டும் உன் கரங்களில் வந்து சேர்ந்து உன்னை ஆச்சரியப்படுத்தக்கூடிய நேரம் இது. அதிசயங்கள் பல நடக்கக்கூடிய நேரம் இது. வாழ்க்கையே வேண்டாம் என்று நீ நினைக்கக்கூடிய அளவிற்கு சோதனைகளை சந்தித்தாலும் இந்த வாழ்க்கை உன் கரத்தில் தான் இருக்கின்றது. உனக்கு வேண்டிய இன்பத்தை நான் தருவேன், நீ பெற்றுக்கொள்வாய் என்ற தைரியத்தையும் இந்த விநாயகன் கொடுத்து உன்னை நான் முன்னேற்றமாக வாழ வைப்பேன். இந்த வாழ்விற்கான அர்த்தத்தை நீ பிறவிலேயே பெறக்கூடிய அளவிற்கு, பிறரால் வியக்கக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கை நிலைமை மாறும். இந்த கணபதியின் வாக்கு பொய்க்காது. நல்லது நடக்கும்.